நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களை இந்த உலகம் ரொம்ப விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை அந்த கடவுள் மட்டுமே விரும்புவார் சார். இதை நீங்கள் மறக்கவே கூடாது சார். ஒரு மனிதனுக்கு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வாழ்வில் கொடுத்தாதான் அவன் மிகப்பெரிய அளவிலே வெற்றி அடைகிறான் சார். சார், கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்ட பிறகுதான் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் எந்த சூழ்நிலைகளையும் சமாளிக்கவே ஒரு மனிதனுக்கு உதவுகிறது சார். அது ஒரு மனிதன் பிறந்த நாளிலிருந்து நல்ல சொகுசான வாழ்க்கையை ஒருத்தன் வாழறான்னு வைங்க, அவன் இந்த வாழ்க்கையை எதிர்த்து போராட முடியுமா நினச்சி பாருங்க. வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் கேட்டதெல்லாம் அவனுடைய கை கெட்டின தூரத்திலே கிடைக்குதுன்னு வைங்க, கேட்டதெல்லாம் அவனுக்கு அருகிலேயே கிடைக்குது எல்லா பொருளும். அப்படின்னாக்கா அவன் எப்படி இருப்பான்னு நினச்சி பாருங்க. உலகிலேயே முதல் சோம்பேறியாக இருப்பான் சார் அவன். அவன் எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டாலும் அவன் மிகப்பெரிய சோகத்துக்குள்ளாவான். அவன் எதிர்த்து போராடவே முடியாது. அதே ஒருவனுக்கு கஷ்ட நஷ்டங்கள் பிறந்ததிலிருந்தே வருதுன்னு வைங்க, அவனுக்கு எதிலையும் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு வெறி இருக்கும் சார் அவனுக்கு. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த தவறுமே நடக்கக்கூடாது என்ற தெளிவுடன் தான் வாழ்க்கையை நடத்துவான் அவன். அப்போது மிகவும் ஒரு கவனமாக மிகவும் ஒரு ஜாக்கிரதையாக இருப்பான் இல்லையா, கஷ்ட நஷ்டம் வருவேன். அப்போது ஒரு ஜாதக கட்டத்தில் சார் இது எப்படி சார் நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னு வைங்க, உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்குன்னு வைங்க, உங்களுடைய லக்னத்தை சுப கிரகங்கள் நல்ல பலம் பெற்றிருக்குது, உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்க்குது அப்படின்னு வைங்க, இவர்கள் மிகவும் நல்லவர்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வலுக்கட்டாயமாக போய் பொருள் சம்பாதிக்கவே மாட்டாங்க சார். இவர்களுக்கு அந்த போட்டி போடும் தன்மையே இருக்காது. எதுக்கடா அவங்ககிட்ட போய் போட்டி போட்டுக்கிட்டு அவனுடைய சொத்தையோ பொருளையோ ஏதாவது திருடினா கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க சார். ஏன்னாக்கா இவர்கள் மிகவும் நல்லவர்கள். சுப கிரகங்கள் பலம் பெற்று ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னு வைங்க, நல்ல நிலையில் நல்ல ஒரு இதில். இப்போ சுப கிரகம்னாக்கா குரு. இப்போ குரு பாருங்க, ஒரு ஜாதக கட்டத்தில் கடக லக்னம் வைங்க, கடக லக்னத்தில் குரு உட்கார்ந்துருக்கார் உச்சம் பெற்று அப்படின்னாக்கா இவர் ஒரு ஏமாளி. இவர் கண்டிப்பாக எங்கேயோ ஏமாற போறாருன்னு அர்த்தம். ஏன்னாக்கா இவர் போய் வலுக்கட்டாயமாக வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து போட்டி போட்டு ஜெயிக்கணுன்ற எண்ணமே வராது சார் இவருக்கு. ஏன்னாக்கா வருவது வரட்டும், நமக்கு கையில் கிடைக்கணும்னு நினைப்பார் இவர். எதுவுமே வலுக்கட்டாயமாக பறிக்கணும்னு நினைக்கவே மாட்டார். பழம் பழுத்து கையில் விழணும்னு நினைப்பார் சார். ஒரு மாம்பழம் ம மரத்தில் இருக்குன்னு வைங்க, அந்த மாம்பழம் தானாக விட்டுன்னு நினைப்பார். இதே ஒரு கெட்டவன் இருக்கான்னு வைங்க, அதை பார்த்தனாக்கா வலுக்கட்டாயமாக பறிச்சிடுவான். இதுதான் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். நல்லவர்கள் தன்னிடத்தில் தானாக விழ வேண்டும், எந்த பாவத்திற்கும் ஆளாகக்கூடாதுன்னு நினைப்பான் அவன். யாருடைய பாவத்துக்கும் யாருடைய பேச்சுக்கும் வாயில விழக்கூடாதுன்னு நினைப்பான் சார் நல்லவன். ஆனால் இவர்கள் தான் ஒரு நல்ல ஏமாளி. இவர்களைத்தான் உலகம் ஏமாற்ற முடியும். இதே பாவ கிரகங்கள் ஒரு ஜாதக கட்டத்தில் பலம் பெற்று இருக்குன்னு வைங்க, இவர் மற்றவர்களை ஏமாற்ற போறாருன்னு அர்த்தம். இவர் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கப் போகிறார். வெட்டு குத்து என்று ரவுடித்தனம் பண்ணி அடித்தடி வேலைகளில் ஈடுபட்டு அகா தொகை அந்தர் பல்ட்டி வேலையெல்லாம் செய்வார் இவர். இந்த வேலைகள்லாம் செய்து ஈடுபட்டு தான் ஏமாற்றி மற்றவர்களை எப்படியாவது கவர்ந்து பணத்தையும் பொருட்களையும் அபகரித்து வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டே இருப்பார்கள். ஆனால் நல்லவர்கள் எதையும் வலுக்கட்டாயமாக அபகரித்து வாழ மாட்டார்கள் சார். அவர்களுக்கு அது பிடிக்காது. எந்த விதமான பாவத்துமான வேலையில் ஈடுபடவே மாட்டாங்க சார். குறுக்கு வழியில் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணமே இவர்களுக்கு இருக்காது. ஏனென்றால் இவர்கள் நல்லவர்கள். இவர்களை கடவுள் மட்டுமே விரும்புவார். ஏனென்றால் இவர்கள் நல்லவர்கள் என்பதால் மற்றவர்கள் பொருட்களுக்கு ஆசைப்படாமல் நல்ல மனநிலையில், போதும் என்ற மனநிலையில் வாழ்ந்து வருபவர்கள் சார் இவர்கள். ஆனால் பாப கிரகங்கள் வளர்த்தவர்கள் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற பேராசை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் அவர்களுக்கு. அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், பொருட்களை அபகரிக்க வேண்டும், பணத்தையும் மற்றவர்கள் பொருட்களை அபகரிக்க வேண்டும், ஆனால் எப்படியாவது பணக்காரனாக வாழணும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் அவர்களை தூண்டிவிடும் சார். ஆனால் தான் இவர்கள் கெட்டவர்கள் பாருங்க, மிகப்பெரிய அளவில் சம்பாதித்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வாழ்வாங்க. ஆனால் அதே சமயத்தில் கெட்ட கர்மாவை சேர்த்து தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறக்கவே கூடாது. ஆனால் அந்த கெட்ட கர்மாவுக்குண்டான கர்மாவை அடுத்த பிறவிலேயோ இந்த பிறவிலேயோ அவர்கள் கண்டிப்பாக அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. ஆனால் இவர்களுக்கு அடுத்த பிறவி இருக்குதோ இல்லையோ தெரியாது. தெரியாத ஒன்று எதுக்கு, இந்த பிறவிலேயே எப்படியாவது எல்லாவற்றையும் அனுபவித்து வாழ்ந்து விட வேண்டும் என்ற நோக்கம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் சார். ஆனால் தான் குரு லக்னத்தில் இருக்கிறவங்க ஒரு கடக லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டிலிருந்து குரு பார்க்குறார் சார். கடக லக்னத்தை ஆட்சி பெற்ற ஒரு குரு கடக லக்னத்தை பார்க்குறாருன்னு வைங்க, இவர் நேர்வழியில் மட்டுமே பணத்தை சம்பாதிக்க வேண்டும். மிகப்பெரியவில் தன லாபங்களை அடையாவிட்டாலும் பரவாயில்ல, கிடைத்த பணத்தை பொருட்களையும் வைத்து மற்றவர்களிடத்தில் ஏதோ விதத்தில் கண்டிப்பாக இந்த பொருட்களை ஏமாறுவாங்க. ஆனால் இவர்கள் நேர்வழி சிந்தனை, நே குறுக்கு வழி சிந்தனையே இவர்களுக்கு இருக்காது. நேர்வழியில் சம்பாதித்து நேர்வழியில் குடும்பத்தை நகர்த்த வேண்டும் என்ற எண்ணம் தான் சார் மேலோங்கி இருக்கு இவர்களுக்கு. ஆனால் தான் ஏனென்றால் இவர்களெல்லாம் எல்லோரையும் மிகவும் அதிகம் நம்புவாங்க. இப்படி அதிகமாக நம்பி நம்பி தான் இவர்கள் ஏமாறுவார்கள். இவர்கள் அதிகம் நம்பிடுவாங்க சார், எல்லாரையும் நம்புவாங்க. உங்களை நம்புவாங்க, பக்கத்து வீட்டு வேற நம்புவாங்க, அடுத்த வீட்டு நம்புக அடுத்த வீட்டு ஆளை நம்புவாங்க. யாருமே தெரியாத ஒரு ஆள் வந்து நல்லா பேசிட்டாருன்னு வைங்க, இவர் ரொம்ப நல்லவர்ட்டு இவர் நம்பி பணத்தை ஏமாறுவார். இவர்களெல்லாம் தான் இந்த கலியுகத்தில் ஏமாற்றப்படுவார்கள் சார். கலியுகம் சார் இது. கலியுகம்னா எது சார் பவர் அதிகம்? பாவ கிரகங்கள், கெட்டவர்களுடைய ஆட்சி தான் நடக்கும். கெட்டவர்களுடைய பலம் தான் அதிகமாக இருக்கும். கெட்டவர்களுடைய சாகசம் தான் சார் வேலை செய்யும். நல்லவர்கள் நசுக்கப்படுவார்கள், கெட்டவர்கள் நன்றாக வாழ்வார்கள் என்பது தான் கலியுகத்தின் எழுதப்பட்ட விதி. கலியுகத்தில் யார் வாழ்வாங்க கேட்டால் கெட்டவர்கள் தான் நல்லா வாழ்வாங்க, பணத்தை அதிகம் சம்பாதிப்பார்கள். நல்லவர்கள் அந்த கடவுள் மட்டுமே விரும்புவார் என்பதை மறக்கக்கூடாதுன்னு சொன்னது காரணம் தான். கெட்டவர்களுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான். நல்லவர்களுக்கு வாழ வைப்பார் சார் இவர், ஆனால் கைவிட மாட்டார் என்பதை மறக்கவே கூடாது. இப்போ ஒரு கும்ப லக்னம் வைங்க சார். கும்ப லக்னத்தினுடைய அதிபதி சனி பகவான் துலா ராசியில போயிட்டு உச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க. இவர்களை யாருமே தோற்கடிக்கவே முடியாது சார். இவர்கள் யாரும் ஏமாற்றவே முடியாது. ஏனென்றால் கும்ப லக்னத்தினுடைய அதிபதி ஒரு பாவ கிரகம் உச்சம் பெற்று துளாராசியில் அமரும்போது இவர்கள் யாருமே இவர்களை ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் இவர்களே வந்து எல்லா விஷயமும் அகாத்தொகா வேலை எல்லாமே தெரியும் இவங்களுக்கு. அதனால தான் மற்றவர்கள் வந்து இவங்களை ஏமாற்றவே முடியாது. எல்லா வேலையும் தெரிந்தவன் தன்னை ஏமாற்றக்கூடாது என்று நினைப்பான் சார். எப்படி ஏமாற்றுவது என்பது இவர்களுக்கு தெரியும். ஆனால் நல்லவர்களுக்கு எப்படி ஏமாற்ற வேண்டும் என்பது தெரியாது. ஆனால் தான் அவர்கள் ஈஸியாக ஏமாந்துருவாங்க மற்றவங்க கிட்ட. இதே இப்போ பாருங்க, அதே இப்போ விருச்சிக லக்னம், நீங்கள் விருச்சிக லக்னத்திலேயே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காருன்னு வைங்க. இவர்கள் கண்டிப்பாக இவர்களை யாரையும் தோற்கடிக்கவே முடியாது. மற்றவர்கள் வேணால் இவர் வந்து தோற்கடிச்சிட்டு வந்துருவாரே தவிர இவர் தோல்வி அடைவதற்கு வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா பாவ கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்க சொல்ல இவர்கள் எல்லா விஷயத்திலுமே மிக மிக கவனமாக இருப்பார்கள் சார். ஆனால் தான் இவர்களெல்லாம் தோற்கடிக்க முடியாது. இப்போ இதே சுபகிரகம்னு வைங்க, சந்திரன் சுபகிரகம், அது உச்சம் பெற்றிருக்குன்னு வைங்க ஒரு ஜாதக கட்டத்தில். அப்போ சுபகிரகமான சந்திரன் உச்சம் பெற்றிருந்தாலும் இவர் பாதி பாவி பாதி நல்லவர் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இவர் யாரையுமே நம்ப மாட்டார். ஆனால் இவர் அலர்ட்டாக இருப்பார்.
யாரையும் ஏமாற்ற மாட்டார். ஆனால் பயங்கரமாக இவர் வந்து எல்லா விஷயத்துலையும் க கட்டுக்கோப்பாக யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோடு இருப்பார். இதே சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம லக்னத்தில் அமர்ந்திருக்குன்னு வைங்க. சூரியன் பாருங்க, சூரியன் என்னைக்குமே அதிகார தோரணை அதிகமாக இருக்கும். இந்த சிம்ம லக்னத்துக்காரெல்லாம் நீங்கள் ரொம்ப புகழ்ந்துட்டீங்கன்னு வைங்க, யாராவது வந்து அவரை வந்து தப்பாக பேசுகிறாங்கன்னு வைங்களேன், அந்த சமயத்தில் அவர் யார் தெரியுமா, அவரை போய் இப்படி பேசுகிற, அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசி இவன் அவரை ஏமாற்றி போயிடுவான். அந்த புகழ்ச்சிக்கு அடிமை ஆயிட்டு இவர் வந்து மற்றவர்களிடத்தில் கண்டிப்பாக ஏமாந்துருவாங்க. புகழ்ச்சிக்கு அடிமை சார். சிம்ம லக்னக்காரங்களாம் புகழ்ச்சிக்கு அடிமை. இவர்கள்லாம் மேக்சிமம் பாருங்க நண்பர்கள் கிட்ட நிறைய ஏமாறுவாங்க சார். சிம்ம லக்னக்காரெல்லாம் நண்பர்கள்ட்ட ஏமாறுவாங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசிலாம். ஏனென்றால் நண்பர்கள் அந்த அளவுக்கு புகழ்வார்கள் இவர்களை. புகழ்வதினால் நண்பர்களிடத்தில் இவர்கள் வந்து கண்டிப்பாக ஏமாறுவார்கள் என்பது ஏற்பட்ட விதி. அதே தனுசு லக்னம் வைங்க, தனுசு லக்னம் இறக்கப்பட்ட சுபாவம் சார் அவர்களுக்கு. தனுசு ராசி தனுசு லக்னம்னா கொஞ்சம் யாராவது வந்து ஏதாவது கேட்டுட்டாங்கன்னு வைங்க, அவர்கள் அவங்கக்கிட்ட இல்லைன்னா கூட பக்கத்துலேயாவது கடன் வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த கடனை நாம் அடைச்சிக்கலான்ட்டு. ஏனென்றால் மிக மிக இரக்க சுபாவம் உள்ளவர்கள் தனுசு ராசி. அந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தினுடைய அதிபதி குரு உச்சம் பெற்று கடத்தில் இருக்குதுன்னு வைங்க, இவர்கள்லாம் கண்டிப்பாக ஏமாறு ஏமாற்றக்கூடிய ஏமாறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏமாற்ற மாட்டார்கள் இவர்கள். இவர்களை ஈஸியாக ஏமாற்றி போடுவாங்க. இவங்க கிட்ட போயிட்டு தன்னை பற்றி அவர்களை பற்றி இவர்களை பற்றி கொஞ்சம் இரக்கமாக கொஞ்சம் பாவமாக பேசினாங்கன்னு வைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயானாக்கா, தனக்கு இல்லை என்றாலும் இந்த தனுசு ராசி மட்டும் தனுசு லக்னம் மட்டும் எவ்வளவு மற்றவர்கள் தவறு செய்தாலும் சரி அவர்களை மன்னிக்கும் குணம் இந்த பன்னெண்டு லக்னத்திலே தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு மட்டுமே உண்டு என்பதை மறக்கவே மறக்காதீங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் எல்லாரையும். இதே மீன ராசி வைங்க, மீன ராசியும் குரு அதிபதி தான், தனுசு ராசியும் குரு அதிபதி தான். ஆனால் மீன ராசியை ரொம்ப பாராட்டிட்டீங்கன்னு வைங்க, அவங்கள ரொம்ப பாராட்டிட்டீங்கன்னா ஈஸியாக அவங்கள வந்து ஏமாத்திடுவாங்க. அவங்க பாராட்டுக்கு அடிமை. அதனால தான் ஒரு ஒரு கட்டத்திலையும் ஒரு ஒரு ராசிக்கு என்ன எப்படி இவர்கள் ஏமாறுகள், எப்படி ஏமாற்ற போகிறார்கள் என்பது எழுதப்பட்டிருக்கு இல்லையா? இதே ஒரு ராகு தசை நடக்குதுன்னு வைங்க சார், இவர் மற்றவரை ஏமாற்ற போறாருன்னு அர்த்தம். ராகு தசை தான் மற்றவரை இவர் ஏமாற்ற போகிறார். இதே கடக லக்கணத்துக்கு குரு தசை நடக்குது, குரு இதுன்னு ஏதோ ஒரு விதத்தில் ஏமாந்துதான் அடுத்து வந்து மிகப்பெரிய யோகத்தை கிடைக்கும் அவருக்கு. கண்டிப்பாக லக்கணத்திலே குரு உட்கார்ந்துருக்குன்னு வைங்க, நீங்கள் எந்த லக்கணமாக இருங்க, ஆக மொத்தம் லக்கணத்தில் குரு உட்கார்ந்தால் கண்டிப்பாக இவர்கள் நல்லவர்கள், ஆனால் மற்றவர்களிடத்தில் கண்டிப்பாக ஏமாறப் போகிறார்கள் என்று அர்த்தம். இவர்கள் ஒரு ஏமாளின்னு கூட சொல்லலாம். என்னடா அது இப்படி சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. இது தான் எழு இது எழுதப்பட்ட விதி சார் இதெல்லாம்.
ஆனால் தான் நல்லவர்கள் போல் நடிப்பவர்களை இந்த உலகம் விரும்பும். ஏன்னா அவன் ரொம்ப நல்லவன்டா அப்படின்ட்டு நல்லவன் போயிட்டு அந்த நல்லவன் போல் நடிக்கிறான் மட்டும் அவங்ககிட்ட போய் ஏமாறுவாங்க. ஆனால் நல்லவர்களாக வாழ்பவர்களை இந்த கடவுள் மட்டுமே விரும்புவார் என்பது தான் சார் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் சுப கிரகங்கள் வலுப்பெற்றுக்குதான் பாருங்க, பாவ கிரகங்கள் வலுப்பெற்றுக்குதான் பாருங்க. பாவ கிரகங்கள் மட்டுமே வலுப்பெற்றிருந்தா கண்டிப்பாக இவர்கள் மற்றவர்கள் ஏமாற்றி மிகப்பெரிய அளவில் வளருவார்கள்ன்றது வேற விஷயம். அதே சமயத்தில் நல்ல கிரகங்கள் பாவ கிரகங்களை பார்த்து விட்டால் இவர்கள் கண்டிப்பாக ஓரளவுக்காவது நேர்வழியில் சென்று மிகப்பெரிய அளவில் முன்னேறுவார்கள் என்பது எழுதப்பட்ட விதி. பாவ கிரகம் மட்டும் பாவத்துமா அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஏமாற்றி மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைவாங்கன்றதை எழுதி வச்சுக்கணும். அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் பாவ கிரகங்கள் மட்டும் வலுப்பெற்றிருந்தா மற்றவர்களை ஏமாற்றி கடைசியில் சில பிரச்சனைகளையும் மாட்டப் போகிறான்னு அர்த்தம். அதே அந்த பாவ கிரகத்தை சுப கிரகங்கள் பார்வை செய்தால் இவர்கள் ஓரளவாவது வாழ்க்கையில் மற்றவர்களை ஏமாற்றாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.